தந்து தங்களோடு தங்களை நம்மோடு இணைத்துக் கொண்டோம். நாங்கள் கேட்கும் பொழுதெல்லாம் அரசிடமிருந்து உதவி பெற்று தந்தாலே நன்றி கூறி இங்கு பேச அன்புடன் அழைக்கின்றேன்.
சுற்றுச்சூழல் பற்றி எழுதிய மடலாக நம்முடைய திரு போப் பிரான்சிஸ் அவர்கள் எழுதிய மடலை அவர் கொண்ட எண்ணங்களை அப்படியே நடைமுறைப்படுத்துகின்ற வண்ணம் மிக சிறப்பாக தமிழக துறவியர் பேரவை, ஐக்கிய கல்லூரி மாணவர்கள் மற்றும் துறவியல் இயக்கங்கள் இணைந்து நடத்திய மாபெரும் பசுமை மிதிவண்டி விழிப்புணர்வு பேரணிக்கு தலைமையான இந்த நிகழ்விற்கு தலைமை தாங்கி மிக சிறப்பான உரையை ஆற்றி சென்றிருக்கிற தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் மிக சிறப்பாக உரையை ஆற்றி எல்லோரும் வியக்கின்ற வண்ணம், அதுவும் குறிப்பாக சிறுபான்மை மக்களை பாதுகாக்கின்ற திராவிட மாடல் ஆட்சியிலே மிக சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருக்கிற துணை முதல்வர் அவர்களுக்கு இந்த நேரத்திலே நன்றிகளை சொல்லி, அதற்கேற்று தலைமையேற்று உங்களுக்கு ஆசிரியரை வழங்கி எங்களை எல்லாம் அன்போடு அரவணைத்து சென்று கொண்டிருக்கிற சென்னை மயிலை உயர் மறை மாவட்டத்தினுடைய மேதகு பேராயர், பாசத்திற்குரிய பேராயர், மக்கள் பேராயர் ஜார்ஜ் அந்தோணிசாமி அவர்களுக்கும், இந்த நிகழ்வை மிக சிறப்பாக நடத்தியிருக்கிற தமிழக துறவியர் பேரவையினுடைய தலைவர் தலைமை அன்னை அன்னை முனைவர் மரிய புலோமி அவர்களுக்கும், வரவேற்பை ஆற்றி வந்திருக்கிற தலைமை அன்னை அன்னை பர்மினேட் அவர்களுக்கும், கடந்த 20 ஆண்டு காலமாக என்னோடு என்னுடைய வளர்ச்சியிலே கண்ணும் கருத்துமாக இருந்து எப்போதும் பாசத்தோடு அரசியல் நகர்வுகளை முன்னெடுத்திருக்கிற அருட்தந்தை வின்சென்ட் சின்னதுரை அவர்களுக்கும், தமிழக துறவியர் பேரவையினுடைய ஒருங்கிணைப்பாளர் அருட்சகோதரி பவுலின் ஆக்னஸ் அவர்களுக்கும், பேராசிரியர் சுல்தான் அகமது இஸ்மாயில் அவர்களுக்கும், மயிலாப்பூர் சட்டமன்ற உறுப்பினர் மயிலை வேலு அவர்களுக்கும், எஃப்எச்ஏ தலைமை அன்னை அன்னை எம் ஆரோக்கியம் அவர்களுக்கும், சகோதரி நம்பிக்கை மேரி அவர்களுக்கும், இயேசு சபையினுடைய புரொவின்சியல் அவர்களுக்கும் மற்றும் பல்வேறு துறவியர்களுக்கும் திரளாக வருகை தந்திருக்கிற அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், நம்முடைய பல்வேறு பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், உங்கள் அனைவருக்கும் காலை நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நிகழ்வை பாராட்டாமல் இருக்க முடியாது, இந்த முன்னெடுப்பை பாராட்டாமல் இருக்க முடியாது.
இல்ல, நீங்க பேசுறதெல்லாம் கேட்குங்க.
நம்முடைய திருத்தந்தை அவர்கள் எழுதிய அந்த மடலிலே மிக சிறப்பான ஒரு கருத்தை பதிவிட்டிருந்தார். பூமி என்பது உங்களுக்கு மட்டுமல்ல, எல்லோருக்குமான பொது வீடு, அனைவரும் அதை காக்க வேண்டும் என்கின்ற அந்த மடலிலே மிக சிறப்பாக எழுதியிருந்தார். அவர் கேட்டுக்கொண்டதற்கிணங்க 2-3 மாதங்களுக்கு முன்பு அமைச்சர் தலைமையிலே நம்முடைய தமிழக துறவியர் பேரவையினுடைய தலைவர் அருட்சகோதரி பிலோ அக்கா அவர்கள்
இது மீட்டிங்க அன்பு தம்பி.
1000 மரங்களை நம்முடைய அது என்ன பேர் என்ன, மாதவரம் 1000 மரங்களை நட்டு வைத்தார்கள். நான் கூட என்ன நினைச்சேன்னா, ஆன்மீகத்தில் ஈடுபடுறவங்க இப்படி எல்லாம் பண்ண ஆரம்பிச்சாங்களே பரவாயில்லையேன்னு நினைச்சேன்.
மகிழ்ச்சி. சாப்பிட்டாச்சா?
அங்க வந்து அமைச்சர்களும் ஆச்சரியப்பட்டாங்க, என்னடா அது இவர்கள் ஆன்மீகத்துல தான் இருப்பாங்க அப்படிங்கிறது போய் இப்படி மரம் நடுவதிலும் பசுமை பயணம், அதாவது கன்னியாகுமரியிலிருந்து தமிழகத்தினுடைய தலைநகரமான சென்னை வரை வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் அங்க இருக்கக்கூடியவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொண்டு வந்திருக்கிற பயணம் என்று சொன்னால் உண்மையிலேயே இப்போது இன்றைய காலகட்டத்திலே இன்றைய உலகத்திலே நடக்கின்ற நிகழ்வுகளின் இந்த சூழ்நிலையிலே மிக சிறப்பான ஒரு முன்னெடுப்பு.
மீட்டிங் மீட்டிங்.
காரணம், எல்லாரும் பேசுறோம், உலகம் வெப்பமயமாகுது, உலகம் வெப்பமயமாகுது. ஆனா உலக வெப்பமயமானதுக்கு காரணமே நம்ம தான் யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. நம்ம தான் அதுக்கு காரணம். என்னடா பண்றோம்? ஏசியை போடுறோம், அதுல வரக்கூடிய கேஸ்
ஐயோ இல்ல தம்பி, நானே பட்டினியா உட்காந்துருக்கேன்.
வண்டி போடுறோம், டீசல்ல ஃபியூசல் எல்லாம் போட்டு போறோம், அதுல வரக்கூடிய புகை தான் இவ்வளவுக்கும் காரணம் அப்படின்னு நமக்கு அவேர்னஸ் கிரியேட் பண்றது யாருன்னா, நமக்கு தெரிந்தாலும் அதை இன்னொருத்தர் சொன்னாதான் நமக்கு தலைவலிக்கும். மாத்திரை சாப்பிட்டா சாப்பிடணுமா வேணாமா இருப்போம். இன்னொருத்தர் பக்கத்துல இருந்து வந்து சொல்லுவார், ஒரு மாத்திரை அனாஜினை போடு, பெட்டாஜினை போடு, இல்ல டோலோ 650 போடு, சரியாயிரும்.
போடலப்பா, போடல.
அது மாதிரி இப்படி மிக சிறப்பான ஒரு முன்னெடுப்பை எடுத்திருக்கிறீர்கள். ஏன்னா உலக வெப்பமயமாதல், உலக வெப்பமயமாதல்னு நம்ம பல கருத்துக்களை பேசிக்கொண்டே இருந்தாலும் நாம் என்ன செய்ய வேணும் அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்பை எல்லாருக்கும் விழிப்புணர்வை ஏற்படுத்தி வந்த இந்த பயணத்திற்கு கலந்து கொண்ட அத்தனை மாணவ செல்வங்களுக்கும், அதற்கு குறிப்பாக இருந்த ஃபாதர் பார்த்தசாரதி உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் நான் இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பலரும் சைக்கிள் பயணம் போயிருக்காங்க. அரசியல்ல நீங்க எத்தனை பேர் சைக்கிள் பயணம் போனாங்கிறது தெரியும். பலரும் இந்த சைக்கிள் பயணம் போனப்ப சிலர் வெற்றி அடைஞ்சிருப்பாங்க, சிலர் தோல்வி அடைஞ்சிருப்பாங்க. நம்முடைய சைக்கிள் பயணம் உண்மையிலேயே மிகப்பெரிய வெற்றியை ஏற்படுத்தியிருக்கிறது. அதன் காரணமாகத்தான் துணை முதலமைச்சர் அவர்கள் இங்கு வந்து உங்களை எல்லாம் பாராட்டி விட்டு சென்றிருக்கிறார் என்ற வாழ்த்து செய்தியை சொல்லி, இந்த முன்னெடுப்பு இதோடு விட்டுவிடக்கூடாது. ஏனென்றால் இது தொடர்ந்து நடைபெற வேண்டும். ஏனென்றால் பூமி வெப்பமடைந்து கொண்டேதான் இருக்கிறது. நீங்க பாத்தீங்கன்னா அண்டார்டிகா பகுதிகள் எல்லாம் மிகப்பெரிய பனிப்பாறைகள்லாம் இருக்கான்னு சொல்றாங்க. அதெல்லாம் உருகி நம்முடைய கடல் மட்டம் ஏறுது. கடல் மட்டம் ஏறுறதுனால பல்வேறு பிரச்சனைகள் இருப்பதாக சுற்றுச்சூழல் ஆய்வாளர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நம்ம எல்லாம் இங்க ஏசி போட்டு உட்கார்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. இந்த வெப்பம் இன்னும் ஏசி போட்டாலும் நமக்கு உட்கார முடியாது என்கின்ற அந்த சூழ்நிலையை உருவாக்க இருக்கிறது என்கின்ற அந்த விழிப்புணர்வை எல்லா மக்களிடத்தும் கொண்டு சேர்த்த தமிழக ஆயர் துறவியர் பேரவைகள் அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை சொல்லி, மிக சிறப்பான முன்னெடுப்பு. நம்முடைய பேராயர் அவர்கள் இங்கு கலந்து கொண்டு உங்களை எல்லாம் வாழ்த்தியிருக்கிறார், உங்களை எல்லாம் ஆசீர்வாதி வழங்கியிருக்கிறார். நான் நினைத்தேன் மட்டும்தான் நாம் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம் என்று. இல்லை, சமுதாய பணியை நாங்கள் இந்த சமுதாயத்தை நேசித்ததன் காரணமாகத்தான் கல்லூரிகளை உருவாக்கி இந்த சமுதாயமே படிக்க வைத்ததற்கு காரணம் கிறிஸ்தவ மிஷனரிமார்கள். அதே போல இந்த சமுதாயம் வெப்பமடைவதிலிருந்து காப்பதற்கும் நாங்கள் இருக்கிறோம் என்கின்ற அந்த முன்னெடுப்பை எடுத்திருக்கிறீர்கள். அதற்கும் பாராட்டுகளை தெரிவித்து, நம்முடைய பேராயர் அவர்கள் ஒரு சில 2-3 நாட்களுக்கு முன்பு நம்முடைய கோரிக்கைகளை, சிறுபான்மை மக்களுக்கான கோரிக்கைகளை, பல்வேறு பள்ளிகளிலே நாம் சந்திக்கிற பிரச்சனைகள், வழிபாட்டு தலங்களிலே நாம் சந்திக்கிற பிரச்சனைகள், கல்லூரிகளிலே நாம் சந்திக்கிற பிரச்சனைகள் என்று அத்தனை பிரச்சனைகளையும் பட்டியலிட்டு எவ்வாறு தீர்க்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்கின்ற அந்த கருத்தை நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்களிடம் கொண்டு சேர்த்து விழாவாரியாக எந்த அளவிலே வழக்குகள் இருக்கிறது, பல்வேறு அதிகாரிகளும் வழக்குகள் இருக்கிறது என்று சொல்லி எப்படி கொள்கிறார்கள், இதை நீங்கள் செய்து தர வேண்டும் என்று அன்போடும் பாசத்தோடும் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்களுக்கு நம்முடைய பேராயர் அவர்கள் வந்து விளக்கமாக பேசினார்கள்.
Bye bye bye.
அந்த வகையிலே பல்வேறு நல்ல செய்திகளை இன்னும் சிறிது காலத்திற்குள் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் உங்களுக்கெல்லாம் தெரிவிப்பார்கள் என்று அந்த மகிழ்ச்சியான செய்தியை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துரை வழங்கி நம்மை உற்சாகப்படுத்திய சட்டமன்ற உறுப்பினர் முனைவர் இனிகோ இருதயராஜ் அவர்களுக்கு நமது நன்றிகளும் பாராட்டுகளும். அடுத்தபடியாக மௌனமொழி நாடகமும் விழிப்புணர்வு பாடலும் இருப்பதால் I request all the dignitaries to be seated.
நாடகம், மௌன நாடகம்.
மாணவிகளே, உங்களுக்கான இந்த மௌன நாடகமும் விழிப்புணர்வு பாடலும் இருக்கிறது. எனவே அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.